ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 3ஆம் நாள் 19/9/2025 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி. இன்று காலை 9:29 மணி வரை ஆயில்யம், பின்பு மகம் நட்சத்திரம். சித்தம் நாம யோகம், கரசை, பின்பு வணிசை கரணம். கீழ்நோக்கு நாள். இன்று நேத்திரம் முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 9:29 மணி வரை பூராடம், பின்பு உத்திராடம். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்ட வேளை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் நன்மை உண்டாகும். ரிஷபம் பொறாமை ஏற்படக்கூடும். மிதுனம் இன்பமான நாளாகும். கடகம் தனவரவு ஏற்படும். சிம்மம் கோப உணர்வு உண்டாகும். கன்னி நிறைவை பெறுவீர்கள். துலாம் பய உணர்வு உருவாகும். விருச்சிகம் மேன்மை உண்டாகும். தனுசு செலவுகள் அதிகரிக்கும். மகரம் சுகமான நாளாகும். கும்பம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மீனம் ஆதரவு பெருகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று பிரதோஷமாக மாலை நேரத்தில் ஸ்ரீ நந்தீஸ்வரரை வழிபாடு செய்ய என்ன தெளிவு உண்டாகும். காலை வேளையில் ஸ்ரீராமஜெயம் உச்சரிக்கும் போது மன நிம்மதி கிடைக்கும். இன்று வழக்கு தொடர்பான பணிகளை பார்ப்பதற்காகவும் தானியம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்காகவும் விரத செயல்களை பூர்த்தி செய்ய மற்றும் ஆபரண பழுது பணிகளை செய்வதற்கு இன்று உகந்த நாளாகும். உங்களது வாழ்வில் இந்நாளில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட அறக்கட்டளை மற்றும் திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எங்களது நன்றிகள். ஜாதகம் எழுதுவதற்காகவும் பாரம்பரிய முறையில் ஜாதகம் பார்ப்பதற்காகவும் பிரசன்ன முறையில் ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமாக உங்களது பலன்களை அறிவதற்காகவும் திருமதி ஈஸ்வரி ராஜ் மற்றும் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல் அவர்கள் உங்களுக்காக எங்களுடைய தொடர்பு எண்கள் 9751849308 மற்றும் 9994031853 என்ற நம்பருக்கு தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகளுக்கு உங்களுடைய ஜாதகத்திற்கும் எங்களால் பலன்கள் கூறப்படும். நன்றி, வணக்கம்.